வணக்கம். நம் உடலில் 72,000 நாடிகள் உள்ளன. அந்த 72,000 நாடிகளையும் பலப்படுத்தும் ஒரு தோப்புக்கரணத்தை பற்றி இப்பொழுது பார்ப்போம். உடலின் 72,000 நாடிகளையும் பலப்படுத்தும் குசா தோப்புக்கரணம். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நின்று கொள்ளவும். வலது காலை இடது காலுக்கு முன்னோ அல்லது இடது காலை வலது காலுக்கு முன்னோ எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இரண்டு கைகளால் இரண்டு காதுகளையும் பிடித்து கொள்ளவும். இந்நிலையில் மெதுவாக நன்றாக அமர்ந்து எழுந்து தோப்பு கரணம் இடவும். கால்கள் முழுவதுமாக மடங்கும் அளவிற்கு அமர வேண்டியது மிக முக்கியம். குறைந்தது 3 தோப்பு கரணம் இடவும். முடிந்தால் 12, 24, 36 என 108 தோப்பு கரணங்களோ அதற்கு மேலும் இடலாம். உடல், மனம், உள்ளத்தை அற்புத நிலையில் வைத்திருக்க உதவும் ஓர் ஒப்பற்ற வழிபாட்டு முறை. ஒவ்வொரு தோப்பு கரணத்திற்கும் ஒரு இறை நாமத்தையோ 108 அஷ்டோத்திர சத நாமவழிகளில் ஒன்றையோ அல்லது தங்கள் பெயரையோ கூறவும். இது மிக முக்கியமான விதிமுறையாகும். இறை நாமத்துடன் கூடி வராத எந்த ஆசனமும் வழிபாடாக அமையாது. வெறும் உடல் பயிற்சியில் கிட்டும் ஆரோக்கியம் ஆடு மாடுகளைப் போல் நம்மை நீண்ட நாள் உயிருடன் வைத்திருக்கும், அவ்வளவுதான். உடம்பை இறை நினைவுடன் வளர்த்தாலே உண்மையான யோகாசன பயிற்சியாகும். உடலுடன் உயிரையும் வளர்ப்பதே இறைவனின் திருநாமம். இதை நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். தோப்புக்கரணம் இட்ட பின் மூச்சுக்காற்று சகஜ நிலை அடையும் வரை சற்று நேரம் ஓய்வெடுத்து கொள்ளவும். சாதாரணமாக கால்கள் இரண்டையும் ஒன்றுக்கொன்று இணையாக வைத்தே தோப்பு கரணம் இடுவார்கள். ஆனால் இங்கு குறிப்பிட்டது போல் ஒரு காலுக்கு முன் அடுத்த காலை வைத்து தோப்புக்கரணம் இடுதல் குசா முறையில் அமைந்த தோப்புக்கரணமாகும். சாதாரண தோப்பு கரணத்தை போல் குறைந்தது 1000 மடங்கு பலன் தரக்கூடியதே சித்தர்கள் அருளிய இந்த குசா தோப்பு கரணமாகும். வலது காலை முன்வைத்து அல்லது இடது காலை முன்வைத்து இந்த தோப்பு கரணத்தை போடலாம். பெண்கள் ஆண்கள் இரு பாலரும் இந்த தோப்பு கரணத்தால் அற்புத பலன் பெறலாம். சிறப்பாக கர்ப்பமுற்று இருக்கும் பெண்களுக்கு இந்த தோப்பு கரணம் ஒரு வரப்பிரசாதமாகும். பிரசவம் சிரமமின்றி ஆவதுடன் பிறக்கும் குழந்தைகளும் பூரண உடல் ஆரோக்கியத்துடன் சிறந்த மன வளத்தையும் பெற்றிருக்கும் என்பது உறுதி. அவ்வாறு பிரசவத்திற்கு முன் இந்த தோப்பு கரணம் போடாதவர்களுக்கும் பிரசவத்திற்கு பின் இந்த தோப்பு கரணத்தை போட்டு வந்தால் வயிறு முதுகு தசைகள் இறுகி அறுவை சிகிச்சையின் போது அளித்த மயக்க மருந்துகளால் ஏற்பட்ட வேதனைகளும் குறையும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.